Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் 4 பொது தமிழ் 9th standard. So full எக்ஸாமுக்கான answer key தான் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 150 கொஸ்டினுக்கான டெஸ்ட்டு குரூப் 4ல் வச்சுருக்கேன் பொது தமிழில். ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதில் நீ எல்லாம் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு எழுதிட்டு ஆன்சர் கீக்கு மட்டும் இந்த வீடியோவில் வந்து செக் பண்ணிங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்திராவிட மொழி என பெயரிட்டவர் யார்? Answer option C Francis Ellis. ஒன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சீரோகிராபி என்பது எந்த மொழி சொல்? ஆன்சர் ஆப்ஷன் சி கிரேக்கம். ஆன்சர் ஆப்ஷன் சி கிரேக்கம். மூன்றாவது கொஸ்டின் பாருங்கள். மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Answer option B William Jones. மூன்றாவது கொஸ்டினுக்கான answer option B William Jones. நான்காவது கொஸ்டின், பான்டெலிகிராபி என்ற தொலைநகல் கருவியை கண்டுபிடித்தவர் யார்? பான்டெலிகிராபி என்ற தொலைநகல் கருவியை கண்டுபிடித்தவர் யார்? So answer option A Giovanni Caselli. நான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஐந்தாவது கொஸ்டின், தானியங்கி பண இயந்திரத்தை, ஸோ அதாவது ஏடிஎம் மிஷினை கண்டுபிடித்தவர் யார்? Answer option A John Shepherd Barron. ஐந்தாவது கொஸ்டினுக்கான answer option A John Shepherd Barron. ஆறாவது கொஸ்டின், திருக்குறள் தஞ்சை ஞானப்பிரகாசர் அவர்களால் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1812. ஸோ ஏழாவது கொஸ்டின், காலமும் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முற்றுமை. எட்டாவது கொஸ்டின், கவிஞர் வைரமுத்து 2003ஆம் ஆண்டு எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கள்ளிக்காட்டு இதிகாசம். எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கள்ளிக்காட்டு இதிகாசம். ஒன்பதாவது கொஸ்டின், வளவன் ஏவா வானூர்தி பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Purananuru.
10வது கொஸ்டின், தமிழ் வடமொழியில் மகளன்று, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? Answer option C Caldwell. Tamil வடமொழியின் மகளன்று, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? Answer option C Caldwell. 11வது கொஸ்டின், வெண்திரளான் பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமின் என்றான். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Seevaka Chintamani. 11வது கொஸ்டினுக்கான answer option A Seevaka Chintamani. 12வது question, ஏந்தி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வினையெச்சம். 12வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வினையெச்சம். ஸோ ஏந்தி ஈ என்ற விகுதி முடிவதால் இது வினையெச்சம். ஸோ ஆணு முடிஞ்சதுன்னா அது வந்து பெயரெச்சம். 13வது கொஸ்டின், திராவிட மொழிகள் எண் பெயர்களை பொருத்துக. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ 3 என்பது தமிழ் மொழி, 3 என்பது மலையாள திராவிட மொழியில் குறிக்கும். ஸோ மூடு என்பது தெலுங்கு, மூறு என்பது கன்னடம். ஸோ 13வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. 14வது கொஸ்டின், தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எது? Answer option B Tolkappiyam. 15வது கொஸ்டின், கவிராஜ மார்க்கம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கிய நூலாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கன்னடம். 16வது கொஸ்டின், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி விக்ரம் சாராபாய். 17வது கொஸ்டின், இஸ்ரோவின் தலைவர் சிவன் அவர்கள் கண்டுபிடித்த முதல் செயலியல் எது? Answer option A Sitara. 17வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சித்தாரா. 18வது கொஸ்டின், இந்திய ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்பட்ட ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் எத்தனையாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 11வது குடியரசுத் தலைவர். 19வது கொஸ்டின், தொல்காப்பியத்தில் காணப்படும் அதிகாரங்கள் மற்றும் இயல்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி 3 அதிகாரங்கள், 27 இயல்கள். 19 கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. 20வது கொஸ்டின், 2015 தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வளர்மதி.
21வது கொஸ்டின், தன்னுடைய அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா என்னும் நூலாக எழுதியவர் யார்? Answer option D Mylswamy Annadurai. 22வது question, உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் தினம் எது அல்லது நாள் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் தினம் எதுனா ஆப்ஷன் டி பிப்ரவரி 21. 23வது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C. So launch vehicle ஏவு ஊர்தி, மிஷில்னா ஏவுகணை, டவுன்லோட்னா பதிவிறக்கம், வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம். ஸோ 23வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. 24வது கொஸ்டின், ராமசரிதம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கிய நூலாகும்? Answer option D Malayalam. Ramacharitam என்பது எந்த திராவிட மொழி இலக்கிய நூலாகும்? Answer option D Malayalam. 25வது கொஸ்டின் பாருங்க. ஆந்திர பாஷா பூஷன் என்பது எந்த திராவிட மொழி இலக்கண நூலாகும்? Answer option B Telugu. Andhra Bhasha Bhushanam என்பது எந்த திராவிட மொழி இலக்கண நூலாகும்? So answer option B Telugu. 26வது question, எந்த ஆண்டு முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அடையாறில் அவ்வை இல்லம் நிறுவினார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1930. 26 கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1930. 27வது கொஸ்டின், தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதர் ஆனவர் யார்? Answer option D Ramabai. 28வது கொஸ்டின் பாருங்க. தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணையாக நின்றவர் யார்? Answer option B Moovalur Ramamirtham Ammaiyar. 29வது கொஸ்டின், தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் யார்? Answer option D Ida Sophia Scudder. 29க்கு answer option D. 30வது கொஸ்டின், எந்த ஆண்டு முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 1952. 30வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 1952. 31வது கொஸ்டின், இனிமையும் இனிமையும் நீர்மையும் தமிழேனல் ஆகும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பிங்கள நிகண்டு. இனிமையும் இனிமையும் நீர்மையும் தமிழேனல் ஆகும். ஸோ இது என்ன பாடல் பார்த்தீங்கன்னா பிங்கள நிகண்டு. 32, குழந்தை திருமணத்தை தடுக்க சாரதா சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1929. 32வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1929. 33வது கொஸ்டின், தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இலங்கை, சிங்கப்பூர். 34வது கொஸ்டின், மறைமலை அடிகளார் அவர்களின் மகளின் பெயர் என்ன? Answer option B Neelambigai Ammaiyar. So 35வது question, முத்திக்கனி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருவகம். 36வது கொஸ்டின், வாயில் இலக்கியம் சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தூது. வாயில் இலக்கியம் சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தூது. 37வது கொஸ்டின், பாரதிதாசன் எழுதிய நாடக நூலு எந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? Answer option D Pisiranthaiyar. Bharathidasan எழுதிய எந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? Answer option D Pisiranthaiyar. 38வது கொஸ்டின், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் பாடல் வரி எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கவிமணி. 39வது கொஸ்டின், சிறுபஞ்ச மூலம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? Answer option A Kariyadasan. 40வது கொஸ்டின், விளையாடுபவன் விளையாடுபவன் யார் விளையாடுபவன் யார் எவ்வகை விளையாடுபவன் யார் எவ்வகை தொடர் இலக்கணம்? ஸோ 40வது கொஸ்டினுக்கான ஆன்சர் வினா பயனிலை. ஸோ இதில் பாருங்கள், விளையாடுபவன் யார் எவ்வகை தொடர் இலக்கணம். ஸோ இதுதான் வந்து கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினா பயனிலை. ஸோ இது வந்து தவறாக பிரிண்ட் ஆகிருக்கு. விளையாடுபவன் யார் எவ்வகை தொடர் இலக்கணம். ஸோ இது வந்து வினா பயனிலை. 41வது கொஸ்டின், நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார்? Answer option C Abraham Lincoln. 42வது கொஸ்டின், மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை என்பது யாருடைய பொன்மொழிகள்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. 43வது கொஸ்டின், தென்னகத்து பெர்னாஷா என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணா.
44வது கொஸ்டின், உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கன்னிமாரா நூலகம். 45வது கொஸ்டின், தோசை வைக்கப்பட்டது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் செயப்பாட்டு வினை. தோசை வைக்கப்பட்டது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் செயப்பாட்டு வினை. Option D correct. 46வது கொஸ்டின், மாளிகைகளில் பல சிற்பங்கள் சுண்ணாம்பு கலவை, அதாவது சுதை சிற்பங்கள் இருந்ததை எந்த நூலில் அறிய முடிகிறது? Answer option B Manimekalai. 47வது கொஸ்டின், முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? Answer option C John Pennycuick. Mullai Periyar அணையை கட்டியவர் யார்? Answer option C John Pennycuick. 48வது கொஸ்டின், கந்தம் பொருள் தருக. ஸோ கந்தம்னா ஆன்சர் ஆப்ஷன் டி மனம். 49வது கொஸ்டின், சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்பட்டவள் யார்? Answer option C Andal. சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்பட்டவர் யார்? Answer option C Andal. 50வது கொஸ்டின், மண் பிளஸ் குடம் எவ்வகை புணர்ச்சி இயல்பு? ஆன்சர் ஆப்ஷன் பி மெய்யீறு. மண் பிளஸ் குடம் எவ்வகை புணர்ச்சி இயல்பு? ஆன்சர் ஆப்ஷன் பி மெய்யீறு. 51வது கொஸ்டின், சேக்கிழார் யாருடைய அமைச்சரவையில் முதலமைச்சராக இருந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாம் குலோத்துங்கன். 52வது கொஸ்டின், தமிழில் இரண்டரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொகுக்கப்படும் செய்யுள் வகை டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி கன்னி. 53வது கொஸ்டின், தெள்ளமுது இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்பு தொகை. 53வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 54வது கொஸ்டின், திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் சி 28. 55வது கொஸ்டின், இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ச அகத்தியலிங்கம். 56வது கொஸ்டின், தமிழோவியம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? Answer option B Erode Tamilanban. 57வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்களில் ஒன்று அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆரிய எகிப்து மொழிகள். 58வது கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option C Caldwell.
59வது கொஸ்டின், காலமும் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி முற்றுமை. 60வது கொஸ்டின், ஈரோடு தமிழன்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவ என்னும் நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2004. 61வது கொஸ்டின், சான்றேன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Purananuru. 62வது question, எவ்வளவு உயரமான மரம் எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் பி உணர்ச்சி வாக்கியம். 63வது கொஸ்டின், கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்று பெயர் சூட்டியவர் யார்? Answer option A Sir Arthur Cotton. 64வது question, பொறுத்துக. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அழகின் சிரிப்பு எழுதிய ஆசிரியர்னா பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. ஸோ 64வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. 65வது கொஸ்டின், மாதவி காவியம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழ் ஒலி. 66வது கொஸ்டின், சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாவிய கவிவளவா என்று பாராட்டியவர் யார்? Answer option A Meenakshi Sundaram. 67வது question, எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை எந்த நூல் பதிவு செய்துள்ளது? So answer option D Kannudaiyamman Pallu. 68வது question, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? So answer option D Purananuru. 69வது question, யாக்கை பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உடம்பு. 70வது கொஸ்டின், தாழ்பூந்துறை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. 71வது கொஸ்டின், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? So answer option D Manimekalai. 72வது question, மிசை என்பதன் எதிர்சொல் தருக. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கீழ். 73வது கொஸ்டின், முன்னேறு எந்த வகை வினை? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இடைவினை. 74வது கொஸ்டின், எந்த சங்க இலக்கிய நூலில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலித்தொகை. 75வது கொஸ்டின் பாருங்கள், மணிமேகலை துறவு என அழைக்கப்படும் நூல் எது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D Manimekalai. So okay friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 75 கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துருக்கோம். ஸோ பார்ட் 2வில் பேலன்ஸ் 75 கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம்.
ஸோ எல்லோரும் இந்த டெஸ்ட்டை வந்து PDF வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை எழுதி பார்த்துட்டு ஸோ ஆன்சர் இதில் செக் பண்ணிங்க. ஸோ இரண்டாவது பார்ட்டை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் கிளிக் பண்ணி ஆன்சரை செக் பண்ணுங்கள். So okay, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.